الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وهو بالباب إمام النووي رحمه الله في كتاب رياض الصالحين، باب الورع وترك الشبهات. قال الله تعالى: وتحسبونه هينا وهو عند الله عظيم. وقال تعالى: إن ربك لبالمرصاد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக ரியாது சாலிஹினுடைய பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய 68வது பாடம், பேணுதலாக இருத்தல், சந்தேகங்களை கைவிடுதல். இங்கு ஹாஃபிஸ் அல் இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பேணுதலுக்கும் ஜுஹ்திற்கும் இந்த உலக இன்மைக்கும் வித்தியாசம் கூறியிருக்கின்றார்கள். இல்லை என்றால் பொதுவாக அல் வரா வ ஸுஹ்த் என்ற இந்த இரண்டு வார்த்தையும் சில உலமாக்கிடையே ஒரே வார்த்தை ஒரே அர்த்தம் தான் குறிக்கின்றது. அது என்ன? பேணுதலாக வாழ்க்கை வாழ்வது, இறையச்சத்துடன் வாழ்வதற்காக சொல்லப்படக்கூடியது. ஆனால் இதில் இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய புத்தகம் கிதாப் ரூஹ்வில் பிரித்து கூறியிருக்கின்றார்கள். அல் வராவுக்கும் அஸ்ஸுஹ்துக்கும் இரண்டுக்கும் தனித்தனியான விஷயங்களை என்று கூறியிருக்கின்றார். அல் வரா என்று சொல்லும் பொழுது மனிதன், இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், தர்க்கு மா யதுர்ருஹு ஃபில் ஆஹிரா. வரா என்பது பேணுதல் என்பது, பேணுதலான வாழ்க்கை என்பது என்ன? மனிதனுக்கு மறுமையில் எது நஷ்டத்தை ஏற்படுத்துமோ, பாதிப்பை ஏற்படுத்துமோ அதை விட்டு விடுவது அல் வரா என்று சொல்லப்படும். அஸ்ஸுஹத் என்பது எந்த விஷயம் அவனுக்கு பலன் தராதோ, மறுமையில் எந்த ஒரு விஷயம் பலன் தராதோ அதை விட்டு விடுவது, தருக்கு மாலா என்ஃபா. இரண்டு விதம் இங்கு சொல்லப்பட்டது. இப்போ ஜுஹத் என்று சொல்லக்கூடிய வார்த்தை அல்லது இந்த நிலை என்பது மிக உயர்ந்த ஒரு நிலையாக இருக்கின்றது. மனிதன் இந்த நிலையில் இருக்கும் பொழுது அவன் மறுமைக்கு பாதிப்பு தரக்கூடிய விஷயத்தையும் விட்டு விடுகின்றான். அதே போல் மறுமையில புரோஜனம் இல்லாத அமல்களையும் செயல்களையும் என்ன செய்கின்றான், அவன் செய்வது கிடையாது, இந்த உலகத்தில் விட்டுறான். அப்போ பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில கண்ணியத்துக்குரிய எல்லா அடியார்களையும் மூன்று விஷயங்கள் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அசைவுகளாக இருக்கட்டும், பேச்சாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், அனைத்து மூன்று நிலை. ஒன்று நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும், நாஃபியாவாக இருக்கும். இன்னொன்று வார், நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவதும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது லா யன்ஃபா வலா யதுர், நமக்கு அது பிரயோஜனமும் இருக்காது, எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு தராது. அப்போ இங்கு இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் நமக்கு அல்வரா பற்றி நமக்கு இங்கு தெரியப்படுத்துகின்றார்கள். பேணுதலாக நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மறுமைக்கு எந்த ஒரு விஷயம் பாதிப்பு தருகின்றதோ அல்லது பலன் தராதோ அதனை நாம் எடுத்துக்கொள்வதோ அல்லது அதன் பின்னால் இருப்பது என்பது நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதை தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் இரண்டு வசனங்களில் பற்றி சொல்லும் பொழுது, முதல் வசனம் சூரத்து நூருடைய 15வது வசனத்தை, وَتَحْسَبُونَهُ هَيِّنًا وَهُوَ عِندَ اللَّهِ عَظِيمٌ. அல்லாஹ் கூறுகிறான், அதை நீங்கள் லேசாக எண்ணுகிறீர்கள், அதுவோ அல்லாஹ்விடம் பெரிதாகும். இது எந்த வசனத்தை குறிப்பிடுகின்றது? அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது அவதூறு சுமத்தப்பட்ட அந்த அவதூறை பற்றி சொல்லப்படுகின்றது. இப்போ அவதூறு அந்த அவதூறை முனாஃபிகீன்கள், நயவஞ்சகர்கள் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியராக இருந்த அவர்கள் மீது இவங்க தவறு செய்து விட்டார்கள், பெரும் பாவம் செய்து விட்டார்கள் என்று என்ன செய்தார்கள்? அவர்கள் மீது அவதூறு சுமத்தினார்கள். மக்கள் அந்த அவதூறை என்ன நினைத்தார்கள்? சரி, ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான் என்று நினைத்தார்கள். ஆனால் இந்த அவதூறு சுமத்துவது என்பது இது மிகப்பெரிய ஒரு மாபாதக செயலாக இருக்கின்றது. அல்லாஹ்விடம் மிகப்பெரிய ஒரு விஷயம். அல்லாஹு தஆலா இதை அதீம் என்று சொல்லுகின்றார். மிகப்பெரிய ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு குற்றமாக இருக்கின்றது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய சில விஷயங்கள் நாம் என்ன செய்யறோம்? அலட்சியமாக இருக்கிறோம். பொய் சொல்றது, புறம் பேசுறது, கோல் மூட்டுறது, அவதூறு சுமத்துவது, பொய் சத்தியம் செய்வது, இப்படி என்ற விஷயங்கள் எல்லாம் நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்? ஒண்ணுமல்ல, ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனால் இது அனைத்துமே என்ன? பெரும் பாவத்தில் கணக்கிடப்பட்டது. இது அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய விஷயம். அப்போ கல்வி இல்லாமல், நமக்கு ஒரு விஷயம் தெரியாமல் யாரை பற்றியும் நாம் பேசுவது என்பதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். நாம் பார்க்கிறோம், உலமாக்கள் மீது சில அவதூறுகளை சுமத்தக்கூடிய நிலை ஏற்படுகின்றது, அறியாமை, கல்வி இல்லாதனால. அல்லது தானம் தர்மம் செய்யக்கூடியவர்கள் மீது, செல்வந்தராக இருக்கக்கூடியவர் தானம் தர்மம் செய்கின்றனர், அவர் மீது சில விஷயங்கள் விமர்சனம் செய்யக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அல்லது சில பெண்கள் மீது, அல்லது சில குடும்பங்கள் மீது விமர்சனம் செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றது. இதை பற்றி நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். இதை நீங்கள் லேசாக எண்ணினாலும் அல்லது மக்களுக்கு மத்தியில் இது சாதாரண விஷயம் என்று ஆகிவிட்டாலும் அல்லாஹ்விடம் மிகப்பெரிய ஒரு குற்றமாக இருக்கின்றது, மாபாதக செயலாக இருக்கிறது. இதை கொண்டு நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது வசனத்தில் சொல்லும் பொழுது சூரத்துல் ஃபஜ்ருடைய வசனம், வஇன்ன ரப்பக லபில் மிர்சாத், நிச்சயமாக உமது இறைவன் கண்காணிப்பவனாகவே இருக்கிறான். அப்ப அல்லாஹ் தஆலா நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல், சொல், ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றான், மானிட்டர் செய்து கொண்டே இருக்கின்றான். அல்லாஹுடைய அவருடைய கண்காணிப்பை விட்டு நம்மால் எங்குமே நகர முடியாது. அப்படிப்பட்ட தருணத்தில் இருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலாக இருக்கட்டும், நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லாக இருக்கட்டும், இது அனைத்துமே நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தி விடக்கூடாது. இப்போ பேணுதலான வாழ்க்கை என்றால் என்ன? ஒரு விஷயம் நமக்கு மறுமையில எந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது, அதிலிருந்து தவிர்த்துக் கொள்ள வேண்டும், பேணுதலாக இருப்பது. இப்போ இங்கு மனிதன் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலை பற்றியும் கேள்வி கேட்கப்படும். அவனுடைய நாவு, அவனுடைய கண்கள், அவனுடைய இதயம், அவனுடைய சொல் அனைத்தை பற்றியும் மறுமை நாளில் கேட்கப்படும். இந்த உறுப்புகளிடம் கேள்வி கேட்கப்படும். இந்த உறுப்புகள் பதில் சொல்லும். அப்போ அந்த அடியான் அந்த உறுப்புகளிடம் கேட்பான், எனக்கு எதிராக நீ ஏன் சாட்சி கூறினாய், உனக்காக தானே செஞ்சேன். அப்போ அந்த ஒட்டுமொத்த உறுப்புகள் என்ன சொல்லும்? எந்த ரப்பு உன்னை பேச வைத்தானோ அதே ரப்பு எங்களையும் பேச செய்தான். இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயத்தை கூறினோம். அதே போல வசனத்தில் வரக்கூடிய வார்த்தை மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ஒவ்வொரு வார்த்தையும் நாம் விடக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும், நல்ல வார்த்தையா இருக்கட்டும் கெட்ட வார்த்தையா இருக்கட்டும், இது அனைத்துமே பதிவு செய்யப்படுகின்றன. எப்பொழுதுமே இதை மறதியாகவோ அல்லது தெரியாமலோ என்று இருக்கவிருக்காது. வானவர்கள் இதை கண்காணித்துக் கொண்டு எழுதி கொண்டுதான் இருக்க. நம்முடைய வாழ்க்கையில இந்த நினப்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மக்கள் லேசாக என்று நினைத்த விஷயம் அல்லாஹ்விடம் மிகப்பெரிய ஒரு குற்றமாக கருதப்படும். அதனால்தான் இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸுல வரும், இரண்டு நபர்களுக்கு கபரில் தண்டனை கொடுக்கப்பட்டன. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரண்டு கபர்களை பார்த்து என்ன கூறினார்? இவர்களுக்கு வேதனை கொடுக்கப்படுகின்றது. ஆனால் வேதனை கொடுக்கப்படக்கூடிய செயல் இவர்கள் செய்தது பெரிதாக கிடையாது, ஆனால் அல்லாஹ்விடம் மிக பெரிதாக இருக்கின்றது. பெரிதாக கிடையாது என்றால் என்ன? அதிலிருந்து பேய் இருந்து கொள்வது வந்து பெரிய ஒரு விஷயம் கிடையாது. அவர் பேணுதலாக இருந்திருந்தார்னா தப்பித்துக் கொண்டிருப்பார். ஆனால் இந்த விஷயம் அல்லாஹ்விடம் மிகப்பெரிய ஒரு குற்றத்தினுடைய தண்டனை பெறக்கூடியவர். அதில் ஒன்று என்ன? சிறுநீர் துளியிலிருந்து துளியை தன்னுடைய உடல்களை பாதுகாப்பது கிடையாது. நின்று சிறுநீர் கழிப்பது அல்லது சிறுநீர் கழித்த பிறகு பாத்ரூம் போன பிறகு சுத்தப்படுத்திக் கொள்வது கிடையாது. தண்ணீர் போட்டு சுத்தப்படுத்திக் கொள்ளாமல், அல்லது பேண்ட்டு கையில அந்த அதனுடைய அந்த சிறுநீர் துளிகள் அந்த டிராப்ஸ் வந்து படுவதனால் அதை அலட்சியமாக இருப்பதனால் அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரை பற்றி சொன்னார். இரண்டாவது, கோல் மூட்டக்கூடியவனாக இருந்தான்.
யம்ஷி பின்னமீமா, கோல் மூட்டக்கூடியவன். கோல் மூட்டும் போது என்ன, இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் அங்க போய் சொல்றது, அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் இங்க சொல்லி மக்களுக்கு மத்தியில சண்டை மூட்டி அவன் வேடிக்கை பார்க்கக்கூடிய இந்த ரெண்டு விஷயம் மனிதன் பேணுதலாக இருக்க முயற்சி செஞ்சு இருந்திருப்பான். ஆனால் அலட்சியமாக கருதியதனால், ஆனால் இதனுடைய தண்டனை என்ன, அல்லாஹ்விடம் மிக பெரிதாக இருக்கின்றது. அவனுக்கு கபரில் அதாபு கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தன என்று நாம பார்க்கிறோம். ஆக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த ரெண்டு சிறிய சிறிய வசனங்களை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து வரக்கூடிய ஹதீசுகளை இன்ஷா அல்லாஹ் நாம வரக்கூடிய அமர்வில் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் பேணுதலான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.